Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, அப்போது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார் என்று எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு மாம்சத்திலே கல்வாரி சிலுவிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட வேண்டும், மூன்றாம் அவர் உயிர்த்தெழ வேண்டும் என்கிற அந்த ஆவிக்குரிய எண்ணத்தோடு கூட அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அப்போது இயேசுவின் தாயாகிய மரியாள் மாம்ச சிந்தையோடு கூட, மாம்ச உறவோடு கூட இயேசுவை பார்த்து அழுது கொண்டிருந்தபடியினாலே அந்த சிந்தையை ஆவிக்குரிய சிந்தையை மாற்றும்படியாக இயேசு தாயை பார்த்து, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்று சொல்லி அந்த உறவை ஆவிக்குரிய உறவாய் மாற்றுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் மாம்ச சிந்தை என்கிறது மரணத்தோடு முடிந்துவிடும். ஆவின் சிந்தையோ ஜீவனையும் சமாதானத்தையும் நமக்கு தரும் என்கிறதை வேதம் தெளிவாய் சொல்லியிருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாமும் இன்றைக்கு இந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசுவினுடைய சிலுவையை பார்க்கும்போது நமக்குள் இருக்க மாம்ச சிந்தையை நாம் துறந்தவர்களாக ஆவிக்குரிய சிந்தையோடு கூட ஆண்டவராகிய இயேசுவை பின்பற்றி வாழ்வோம். அந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிதான ஒரு பாக்கியம் ஜீவனும் சமாதானமும் தேவன் நமக்கு அருளி செய்கிறவராயிருக்கிறார். எனவே மாம்சத்துக்குரிய சிந்தையை விட்டு ஆவிக்குரிய சிந்தையோடு கூட வாழ்கிறதுக்கு நாம் பழகிக்கொள்வோம். கர்த்தர் உங்களிலே மகிமைப்படுவார். ஆமென்.